பெண்கள் நெஞ்சு.
என்ன அண்ணா கால் பண்றான்? இப்போ உனக்கு மீட்டிங் டைம் தானே? அண்ணா. கார்த்திக். சொல்லுங்க அண்ணா, சொல்லுங்க. செருப்பு பிஞ்சிரும் நாயே. What's going on? ஆ, அங்க என்னடா நடக்குது? இதை தானே முதல் இங்கிலீஷ்ல கேட்டான். ஆ, என்னை சுத்தி ஒன்றும் நடக்கல. வெளில வேணா ஆடு மாடு கோழி எல்லாம் நடக்குமா இருக்கும். மனிதர்கள் கூட நடக்க தான் செய்றாங்க. உனக்கு யார் வேணும்? கார்த்திக்! ஐயோ, ரொம்ப சூடா இருக்கான் போலயே. It's okay, it's okay. சொல்லு, என்ன பிரச்சனை? கார்த்திக், நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் ஷார்ட்டாக சீக்கிரமாக ஆன்சர் சொல்லு. எனக்கு மீட்டிங் லேட் ஆயிடுச்சு. ஏதாவது ஏடா கூட பண்ண அவங்க வந்து மிதிப்பேன் உன்னை. உனக்கு இப்போ மீட்டிங் டைம் தானே? அப்படின்னு இப்போ என்கிட்ட ஏன் கேள்வி கேட்க போற? ஜிவி எங்கடா? கார்த்திக், உன்கிட்ட தான் கேட்குறேன். ஜிவி எங்க? என்கிட்ட கேட்டா அவங்க வீட்டில் இருப்பாங்க. இப்போ தானே சொன்னேன். அச்சு, எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. நீ கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன். அப்படியா? நீ ஒன்று பண்ண, நான் மீட்டிங் கூட ஸ்கிப் பண்ணுறேன். இப்போ நான் ஜிவி கிட்ட பேசணும். நீ ஃபோன் எடுத்துகிட்டு போய் அவன்கிட்ட கொடு. எனக்கு ஆஃபீஸ் டைம் ஆச்சு. கார்த்திக், மறுபடியும் கேட்குறேன், என்னது மறைச்சிட்டு இருக்கேன்ட்ட? மறைக்கிறேனா? சேச்சே, அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. டேய், சந்தியா என்கிட்ட அழுகுறாடா. சந்தியாவா? அவ இப்போ உங்ககிட்ட பேசினா? எப்போவோ பேசினா. இப்பயாவது சொல்லு, என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு? உனக்கு ஃப்ளைட் டிக்கெட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சா? ஆ, ஃப்ளைட் டிக்கெட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சாடா? அது வந்து என்னடா வந்து போயிட்டு இருக்க? நாளன்னைக்கு உனக்கு ஃப்ளைட் டிக்கெட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சா? கார்த்திக், அது நான் வந்து என்ன, இன்னைக்கே கிளம்ப போறியா? கார்த்திக், நாளைக்கு தான் ஃப்ளைட் டிக்கெட் போட்டிருக்காங்க. அது ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம் ஆயிடுச்சான்னு பாரு. இன்னைக்கெல்லாம் வர்றதுக்கு சான்ஸே இல்லை. அப்படியே வரணும்னு நினச்சாலும் 3 நாளாக முடியாது. ஏன், என்னாச்சு? நீ இன்னும் மெயில் பார்க்கலையா? அம்மா நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் சைன் பண்ணி நாளைக்கே மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நீ அங்கேருந்து தான் பார்க்கணும். அதுதாண்டா 4 நாளைக்கு போட்டிருக்காங்க முட்டாள். இன்னைக்கு முடிஞ்சு போச்சுன்னா உனக்கு என்னங்க வேலை 3 நாளைக்கு? அது கூட உனக்கு தெரியாதா? நாளைக்கு ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணதே அதனால தான். என்னடா சொல்ற? இதெல்லாம் பக்கா பிளான். பிளானா? என்ன பிளான்? ம், அப்போதானே நாளைக்கு நல்லா கேட்டுக்கூடா. நாளைக்கு வினோத்துக்கும் சந்தியாக்கும் என்கேஜ்மெண்ட். What? என்னடா சொல்லிட்டு இருக்க? இது எப்படி நடக்கும்? எப்படின்னா நடக்குதுல்ல. நாளைக்கு வினோத்துக்கும் சந்தியாக்கும் என்கேஜ்மெண்ட். ஜிவி.
உன்னை பிளான் பண்ணி மும்பை அனுப்பிச்சான்ல, அது மாதிரி வேற ஏதாவது பிளான் பண்ணியிருப்பான். இதுக்கெல்லாமா அம்மா ஓகே சொல்லிட்டு இருக்காங்க? அம்மா பார்த்தா உனக்கு தெரியுமேடா, சித்தி ஒன்று சொன்னால் கண்ணை மூட்டு பண்ணுவாங்க. இப்படி சொன்னா தானே மீட்டிங் இருக்குன்னு சொல்லி ப்ராஜெக்டை வாங்கி உனக்கிட்ட கொடுத்தாச்சு, ஒன்றா அனுப்பிச்சி விட்டாச்சு. இனி இருக்கிற ஜீவி தானே, உனக்கு என்ன ப்ராப்ளம் தெரியாதா? சத்தியமாக தெரியாது. அன்னைக்கு ஹல்தி ஃபங்க்ஷன் அப்போ ஜீவியும் சந்தியாவும் பேசிட்டு இருக்கதை மம்மி பார்த்துட்டாங்க. மம்மி அவனை அடிச்சிட்டாங்க. அப்போ மம்மி கோமா கிளம்பி போயிட்டாங்க. அவனையும் கூப்பிட்டாங்க. நான் கூட வரேன்னு தான் சொன்னேன். ஆனால் வேணான்ட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாதுடா. அதான் உனக்கு தெரியுமே. அதான் சொன்னேன், அப்புறம் நான் மறுபடியும் கேட்குறேன். அதுக்கப்புறம் நான் அங்கெல்லாம் கிளம்பி வந்துட்டேனே. நான் இன்னும் அவனை பார்க்கவே இல்லை. நான் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறான். ஓ, என்னடா சாதாரணமாக இருக்க? என்ன பண்ண சொல்கிற? கார்த்திக், இங்கே பாரு அண்ணா, அத்தை எவ்வளோ சொல்லியும் கேட்காம அவன் தான் கல்யாணம் பண்ணி கொடுக்க போறேன்னு பிடிவாதமாக இருக்காங்க. இதை விட விஷயம் உனக்கு தெரியுமா? அதான் சந்தியாவோட அப்பா மாமா ஊர்லேருந்து வந்துட்டு இருக்காரு. இப்போ அம்மா எங்கே போயிருக்காங்க தெரியுமா? சந்தியா வீட்டுக்கு. சந்தியா வீட்டுக்கே இன்னும் தெரியாது நாளைக்கு என்கேஜ்மெண்ட்டுன்னு. இப்போதான் சொல்றதுக்கே போயிருக்காங்க. அத்தை நாளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க சொன்னாலும் கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ போய் தான் நாளைக்கு என்கேஜ்மெண்ட் சொல்லவே போயிருக்காங்க. அத்தை என்ன பண்ண போறாங்க? ஓகேன்னு சொல்ல போறாங்க. இதுதான் நடக்க போகுது. கார்த்திக், டேய், நீ சொல்றது கேட்டாவே தலை சுத்துதுடா. என்னடா இதெல்லாம்? இதுக்கு நடுவில் ஜீவிக்கு என்னாச்சுன்னு தெரியல. என்கிட்ட பேச மாட்டேங்கிறான். பேசினாலும் என்னன்னு கேட்பேன். அவ என்கிட்ட பயங்கரமா அழுகுறாடா. நான் இப்போ அவளுக்கு என்ன பதில் சொல்றது? என்ன கேட்டா வேற வழியில் அவனே கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லு. கார்த்திக், சும்மா எதுக்கு என்கிட்ட கத்திட்டு இருக்க? அம்மாவை எதுவும் சொல்லிடக்கூடாது. அப்புறம் அவங்கள பண்ணா அம்மாவுக்கு தான் பாதிப்பாகும். எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தானே போனேன். நான் எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு தான் இருக்கேன். உன்னால முடிஞ்சா வேடிக்கை பாரு. நல்லதா போச்சு நீ அங்க இருக்கிறது. அங்கேயே இரு. கார்த்திக், என்னடா? சரி சொல்லு, என்ன பிளான் வச்சிருக்க? பிளானா? அப்பெல்லாம் ஒன்றும் இல்லையே. எப்பா சாமி, சரி நீ சொல்றத நான் கேட்குறேன். சொல்லு, என்னடா பண்ணணும்? என்ன பிளான் வச்சிருக்க? வேண்டாம், ஏன்னா நீ தான் அம்மாவுக்கு ரொம்ப நல்ல பையனாச்சே. அம்மாவுக்கு பிடிச்ச பையன், பொறுப்பான பையன். நான் ஏதாவது சொல்ல போய் அதான் ப்ராப்ளத்தில் வரும், அம்மாவுக்கு பிரச்சனையாகும், மறுபடியும் ஏன் தலை தான் உருளும். ஸோ நீ அம்மா கொடுத்துருக்க வேலையை முடிச்சுட்டு நாளன்னைக்கே வா. கல்யாணம் கூட முடிஞ்சிருக்கும். வந்து ரெண்டு பேத்துக்கும் ஆசீர்வாதம் பண்ணு. சரி ஓகே, நீ சொல்கிறத நான் கேட்குறேன்டா. நாங்கள் சொன்னது தப்பு தான். நீ சொல்கிறத நான் கேட்குறேன். எனக்கு சந்தியாவும் ஜீவியும் தான் முக்கியம். அம்மா பண்ணுறது தப்புன்னு தெரியுது. நீ என்ன சொல்கிற அதை கேட்குறேன், சொல்லு.
பக்கா பக்கா. நான் இல்லைனாலும் நீ என்ன பண்ண நினைச்சுக்கோ அது பண்ணவன்னு எனக்கு தெரியும். அப்புறம் என்ன, நானே பாத்துக்கிறேன். சரி, என்ன பிளான்னாலும் சொல்லுடா. எனக்கு தெரியும்டா, அம்மாக்கு எந்த ப்ராப்ளமும் வரக்கூடாது, அதானே? புரியுதுடா, சொன்னா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே, வேற வழி இல்லை. சொல்லு, என்ன பிளான் வச்சிருக்க? கார்த்திக், இதுதான் plan. No more changes. Meeting time ஆயிடுச்சு, இப்போ மீட்டிங் அட்டன் பண்ண. எதுவாக இருந்தாலும் அப்புறமா பேசிக்கலாம். சக்ஸஸ் ஃபினிஷ் பண்ணிட்டு வந்து கால் பண்ணு. டே டே ராஸ்கல் வச்சுட்டு போயிட்டான். ஐயோ, சரியா வருமா?
வாங்க அத்தை. பாத்தியா ராணி, உன்னை வரவேற்க உன் மருமகளே வாசல்ல வந்து நின்றுட்டு இருக்கா. ஆமாம் ஆமாம், கல்யாண கலை வந்துருச்சு. அம்மா எங்க? அது உள்ளதான் இருக்காங்க. சரி உள்ள வா. வா ராணி. மருமக கல்யாண கலையா? சி, இதுங்க வேற. ஜீவி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இங்கே பாருங்க, உங்க என்னெல்லாம் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னு. அது சரி, இவங்க ரெண்டு பேரும் இப்போ எங்க வந்திருக்காங்க? அம்மா பார்க்கணுன்னு. இப்போ என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியலையே. இவங்க வந்தாலே பக்கு பக்குன்னு இருக்கு. இது என்ன அம்மா எங்கேருந்து வராங்க? அம்மா வாங்க, நீ வாங்க. என்ன வெளில இருந்து உள்ள வர? உன் பொண்ணு வீட்டுக்குள்ள இருக்கேன்னா? இல்லத்த, நான் பார்க்கும்போது அம்மா இல்லை, நீ அவ நான் போகும்போது பார்க்கல. வாங்க நீ வாங்க, உள்ள வாங்க. இல்லைங்க, நேரம் ஆயிடுச்சு. உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசிட்டு போகணும். இதோ இப்படி உட்காரலாம். ஐயோ வெளியிலையா, வாங்க உள்ள. லக்ஷ்மி பரவாயில்ல. ஐயோ அண்ணி, என்ன இங்கே உட்காந்துட்டீங்க? வாங்க நீ உள்ள போகலாம். பரவாயில்ல லக்ஷ்மி, இங்கேயும் நல்லா காத்தாட நல்லா தான் இருக்கு. அம்மா உள்ள போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வா. ஐயோ அதெல்லாம் வேண்டாங்க, நிறைய வேலை இருக்கு. உங்ககிட்ட முக்கியமான விஷயம் சொல்லிட்டு போலான்னு வந்தேன். சொல்லுங்க. நைட்டு ஃபோன் பண்ணி சொன்னேன், ஞாபகம் இருக்கா? ஐயோ அண்ணி, நல்லா ஞாபகம் இருக்கு. அது எப்படி இல்லாமல் இருக்கும்? நான் இன்னும் பசங்க கிட்ட கூட அதை சொல்லலை. ஏன் சர்ப்ரைஸாக இருக்கட்டும்னா? <laughs> அப்புறம் லக்ஷ்மி, ஒரு சின்ன விஷயம். என்ன நீ சொல்லுங்க. ராணி, இல்லை உங்களுக்கு தான் தெரியுமே, அதான் சொன்னேன்ல, தம்பி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கான். அது அவனோட ட்ரீம் ப்ராஜெக்ட்டு. தொடப்பு கட்டு. என்னம்மா? ஆ ஒன்றும் இல்லை ஆண்டி. சொல்லுங்க. அது சீக்கிரமாக அவன் கை கிடைக்கிற மாதிரி இருக்கு, அதனால தான். எது வந்தாலும் சொல்லுங்க, ஏன் தயங்குறீங்க? ஐயோ லக்ஷ்மி, அது இன்னும் ஒரு 4 நாள்லேயே அவன் கை கிடைக்கிற மாதிரி இருக்கு. அது கிடைச்சிட்டா அவன் மறுபடியும் அமெரிக்கா கிளம்பி போகணும். அதனால தான் ஒரு வாரம் கழிச்சு வச்சுக்கலாம்னு சொன்னால என்கேஜ்மெண்ட், அதை நாளைக்கே வச்சுக்கலான்னு இருக்கோம்.
என்னது? என்ன நீ சொல்கிறீங்க? நாளைக்கேவா? ஆமாங்க, ஏன்னா அவனுக்கு நாளன்னைக்கு முக்கியமான மீட்டிங் இருக்கு. அது எப்படி சக்ஸஸாக ஃபினிஷ் ஆயிருமா. அதை முடிச்சிட்டான்னா அப்புறம் அவனுக்கு 2 நாள்லேயே ப்ராஜெக்ட் கைக்கு வந்துடும். நம்ம சொன்ன டேட்லலாம் அவன் அமெரிக்காவில் இருப்பான். அதுக்காக தாங்க, அதான் நாளைக்கே வச்சுக்கலான்னு நான் அக்கா சேர்ந்து முடிவு பண்ணிட்டு உங்களை பார்த்துட்டு போகலான்னு இப்போயே கிளம்பி வந்தோம். நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், நாளைக்கே எப்படி? நீ எதுக்கு எல்லாம் கவலைப்படுற? அதான் உங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டு இருக்கார்ல, நான் அவர்கிட்ட ஃபோனில் பேசிட்டேன். அவர் எதனா லட்சுமி கிட்ட பேசுங்கன்னு சொன்னார். அதனால தான் நாங்கள் கிளம்பி வந்தோம். நீ எதுக்கு கவலைப்படுற? மற்ற விஷயத்தெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், அப்புறமா அதை பற்றி பார்த்துக்கலாம். புரியுதா உனக்கு? நீ எதுக்கு கவலைப்படுறேன்னு தெரியுது, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். இல்லை நீ வீட்லேயும் அக்கா அம்மா என்கேஜ்மெண்ட் தானங்க, நாளைக்கு முடிச்சிடலாம். அப்புறமா உட்காந்து கல்யாணம் எப்போ பண்ணலாம்னு யோசிக்கலாம். அப்பா அவங்களாம் கேளுங்க. அது என்ன லட்சுமி, நான் பண்ண எப்பவுமே கரெக்டாக இருக்குன்னு சொல்வேன், இப்படி யோசிக்கிறேன்? அப்படி இல்லை, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். நாளைக்கு என்னொன்று தான் ஒரு மாதிரி. நீ ஒன்றும் பண்ண வேணாம். உனக்கு யாரெல்லாம் தேவையோ அவங்களாம் இன்றைக்கி போய் கூப்பிட்ரு. என்கேஜ்மெண்ட் தானே, நாளைக்குன்றனால நம்ம பெருசாலாம் ஒன்றும் பண்ண வேணாம், ஓரளவு பண்ணலாம். உன்னால் முடிஞ்சால் பண்ணு, நான் வேணான்னு சொல்ல. யாரெல்லாம் கூப்பிடமோ கூப்பிடு, செலவை பற்றி யோசிக்காத, நான் பார்த்துக்கிறேன். சேச்சா அப்படிலாம் இல்லை நீ. பரவாயில்ல, இப்போ நாங்கள் தானே அவசரப்படுத்துகிறோம், அதனால என்ன பிரச்சனை இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். காசை பற்றி கவலைப்படாத. ம் சரிங்க அண்ணி. அம்மா சொல்லலை ராணி, நான் சொன்ன லட்சுமி கேட்பான்ட்டு. ஆமாங்க்கா, சரிங்க, அப்போ நாங்கள் கிளம்புறோம். ஐயோ இருங்க, காஃபி எதுவும் சாப்பிடாம நீ? இல்லை லட்சுமி, நாங்கள் வெளில போயிட்டு இருந்தோம். எனக்கு தெரியும் நீ ஒத்துக்குவே, நானும் இவ தான் கேட்கவே இல்லை. அதான் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகலாமேன்னு சொல்லிட்டு வந்தோம். நாளைக்கு என்கேஜ்மெண்ட்டுக்கு 2-3 பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கூப்பிட வேண்டியது இருக்குது. அதுதான் நானும் அவளும் கிளம்பி போயிட்டு இருக்கோம். நாங்கள் பார்த்துக்குறோம். நீ ஆக வேண்டிய வேலையை பாரு, ரொம்ப கம்மியாக இருக்கு டைம். இல்லை நீ காஃபி போட எவ்வளோ நேரம் ஆக போகுது? பரவாயில்லைங்க, சரி நாங்கள் கிளம்புறோம். ம் சரிங்க அண்ணி. மருமகளே, மருமகளே. சந்தியா, உன்னை கூப்பிட்றாங்க பாரு அத்தை. அப்போ நாங்கள் வரட்டுமாமா? ம் நாச்சியாருங்க, நாச்சியார்கிட்டே சொல்லிடு. சரி நாங்கள் கிளம்புறோம், வரோம்மா. சரிங்க அத்தை. ஏ கழுத, என்ன இங்கே நின்றுட்டு இருக்க, வா உள்ள. இங்கே என்ன நடக்குது?
இவ யார்கிட்ட இருந்து பேசிட்டு இருக்கா ரூட்ல? ஹலோ
ஜிவி.
மம்மி.
எங்கே இருக்க?
வந்துட்டு இருக்கேன் மம்மி.
சீக்கிரம் வா.
என்னாச்சு?
சீக்கிரம் வான்னு சொன்னேன்.
சரி மம்மி. பொண்ணா அப்புறம் எப்படி உனக்கு?
நீ இப்பதான் வில்ல, அவன் அப்பவே வில்ல. மனசு நீ வேணா அப்போல இருந்தே வில்லனா இருக்கலாம், ஆனா இப்போ இங்க நான் தான் villain.
Hi bro.
Hi. போன வேலை என்னாச்சு?
எல்லாம் சக்ஸஸாக முடிஞ்சுச்சு.
நான் கேட்டது என்னாச்சு?
அவன் தான் ப்ரோ.
சொன்னாலா?
இல்லை ப்ரோ, எனக்கு தெரிஞ்ச அவனாக தான் இருக்கணும்.
ஒரு பொண்ணை கரெக்ட் பண்ண தெரியுது, அவகிட்ட இருந்து ஒரு விஷயத்தை வாங்க முடியாதா உன்னால?
Sorry bro.
என்ன உனக்கு ஊத்தி சொல்லிட்டானா?
ஐயோ நீங்கள் வேற, அவ யாருன்னு தெரியும்ல ப்ரோ. இவ்வளவு என்கிட்ட பேசுறது பெரிய விஷயம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு எப்படியும் ஓகே சொல்ல வச்சிருவேன். ஆனால் இந்த டைம்ல போய் நான் சொல்ல முடியாதுல்ல ப்ரோ. அவள் என்ன தப்பாக புரிஞ்சுப்பால.
அவ்வளோ நம்பிக்கை இருக்கா உனக்கு?
ப்ரோ, நம்பிக்கை தான் வாழ்க்கை.
எப்பா முடியலடா.
ப்ரோ, எனக்கா இவ்வளோ ஹெல்ப் பண்ணிருக்கீங்க, எப்பயாவது உங்கள் ஃபேஸை காமிக்கலாமே.
ஏன் மூஞ்சி பத்தி என்ன பண்ண போற? போய் அவளை பாரு.
3 வருஷமா பின்னாடியே சுத்தினேன். ஆனால் எனக்கு ஒரு வழியும் தெரியல. நீங்கள் கிடைச்சதுக்கு அப்புறமா தான் எல்லாமே சக்ஸஸாக முடிஞ்சிருக்கு. பாவம் ப்ரோ, அவ
வாழ்க்கையில எந்த பொண்ணுக்கும் நடக்கூடாத விஷயம் அவளுக்கு நடந்திருக்குடா. நீ தான் அவளை பார்த்துக்கணும்.
அவ இல்லாத வாழ்க்கையெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது ப்ரோ.
அவளுக்கு ஏதாவது பிரச்சனைன்னு வச்சுக்கோ மவனே, நான் தான் ஃபர்ஸ்ட் வருவேன்.
ப்ரோ, அவ மட்டும் ஓகே சொல்லட்டும். அவளை நான் எப்படி பார்த்துக்கிறேன்னு மட்டும் பாருங்க.
பார்க்கலாம். சரி கிளம்பு.
உங்கள் ஃபேஸை
கண்டிப்பா டைம் வரும்போது.
எப்போ ப்ரோ?
கூடிய சீக்கிரமே.
Okay bro.
சீக்கிரம் கிளம்பு. இங்கே இன்னொரு மீட்டிங். அதுல உனக்கு முக்கியமானவங்க யாராவது கூட இருக்கலாம்ல.
அப்படி யாரு?
வேணா வெயிட் பண்ணி பார்க்குறியா?
ஐயோ, நான் கிளம்புறேன் ப்ரோ.
ம்.
Bye bro.
Bye. D Vinod, <laughs> கூடிய சீக்கிரமே நீ என்கிட்ட சிக்குவ. Count your days. No no, count your hours. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கியா? எப்பா ஜஸ்ட் மிஸ். இல்லை சிக்கிருப்பா. ஆ நோ அங்கிள், இப்போதான் ஜஸ்ட் 5 minutes. Uncle phone பண்ணிட்டு வந்துட்டு இருக்கார்.
வாங்க மனோ, வந்து ரொம்ப நேரம் ஆச்சா?
இல்லை இப்போதான் வந்தேன். ஹாய் அங்கிள்ஸ். டேய்
குமரா விடு.
பட் இருந்தாலும் உனக்கு ரொம்ப தைரியம் ஜாஸ்திடா. எங்க அண்ணாவே உன்னை பார்க்க வர வச்சிருக்கல. ஓ, அப்ப நான் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? ஆமா, நீ எப்ப எங்களை ஃபோன் பண்ணியோ அப்பயே நீ தான் கண்டுபிடிச்சிட்டோம். ச்சே, எனது ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகி விட்டதே.
சரி மனோ, என்ன பஸ் என்ன சொல்றான்?
மனோ அங்கிள், உங்களுக்கு நான் யாருன்னு தெரிஞ்சுதா? டவுட் இருக்கு, ஆனா கன்ஃபார்ம் பண்ணதான் முடியல. கன்ஃபார்ம் பண்ணிருங்க. பண்றதெல்லாம் இருக்கட்டும், என்ன பிளான் வச்சிருக்க? எந்த பிளான் பண்ணாலும் சீக்கிரம் பண்ணுங்க. ஏன்னா தம்பியை மேடம் கூட்டிட்டு ஊர் போறதா பிளானிங்ல இருக்காங்க. எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அதான் லாஸ்ட் அண்ட் ஃபைனல்னு என்கிட்ட ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க.
என்ன சொல்றீங்க மனோ?
இன்னொரு விஷயம் தெரியுமா? நாளைக்கு சந்தியாக்கு என்கேஜ்மெண்ட்.
ம், தெரியும் மனோ.
அதுதானே இந்த மீட்டிங்.
வசு அதுக்கு என்ன சொன்னா?
அவங்க எப்படி என்ன கவலைப்பட போறாங்க? ஊருக்கு போறத பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஜீவி தம்பிக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். அங்கிள், உங்க டைம் வந்துருச்சு. இனிமே உங்க கையில தான் எல்லாமே இருக்கு. நாளைக்கு நடக்க போற நிச்சயதார்த்தம் நிக்கணும். அதுக்கு என்ன தேவையோ அதை பண்ணுங்க.
அண்ணா இல்ல குமரா, நான் இவ்வளவு நாளா அக்காவுக்கு துரோகம் செஞ்சுட்டோம். அவனால அவளை நம்ம ரொம்ப கஷ்டப்படுத்துறோமேனு அவளுக்கு இறங்கி போகணும் தப்பா போச்சு. நான் யாருன்னு அவளுக்கு காமிக்கணும், அப்பதான் சரியா வரும். ஸோ இவன் சொன்ன மாதிரி நாளைக்கு நாள் என்னோட தான் இருக்கணும். அவ எதை மறைக்கணும்னு நினைச்சாலோ அதை நான் வெளியே கொண்டு வரேன்.
ஐயோ சார்.
இல்ல மனோ, இந்த நாளுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். எப்ப எப்பன்னு காத்துட்டு இருந்தேன். இப்போ எனக்கு தெரிஞ்சு நல்ல சந்தர்ப்பமாக தான் இருக்கு. இந்த நேரத்தில் அதை கொண்டு வெளில கொண்டு வந்தாதான் அதுக்கு நல்ல விடை கிடைக்கும். ஸோ இவன் சொன்ன மாதிரி நாளைக்கு நாள் என்னோட தான் இருக்கணும்.
இதுக்கு ஜீவி ஒத்துக்கணும்ல?
இத்தனை நாளா மாமனை தானே பார்த்திருக்கான். நான் ஜெகாவை அவன் கிட்ட என்ன காமிக்கலையே. டேய் குமரா, தூக்குடா அவனை.
அண்ணா, அக்கா.
நம்ம மேல ஒன்றும் தப்பு இல்லையே. அவளுக்காக தான் இந்த விஷயம் பண்ணிட்டு இருக்கோம். அவளுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்க போதுனா அது நாளைக்கே நடக்கட்டும். நீ அவனை தூக்குடா, பஸ்ஸும் நான் பாத்துக்கிறேன்.
சரிங்கண்ணா.